எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 58 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா remainder Alaram. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரைனிங், மழை வருவது இயல்பு, இயற்கை. ஸோ இயற்கைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை ரெடி பண்ணிக்கணும். என்னென்னா இந்த ரைனிங் சீசனில் இழுத்து போத்திக்கிட்டு தூங்கணுன்ற ஒரு சோம்பேறித்தனம் எல்லாருக்குள்ளேயும் வர்றது தான். ஹியூமன்ஸ், மனிதன் ஒருத்தருக்கு கண்டிப்பாக அது வரும், லெத்தாஜிக். ஸோ இன்றைக்கி எழுந்திருக்கணுமா, இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகணுமா, இன்றைக்கி வேலைக்கு போகணுமா, இன்றைக்கி சமைக்கணுமா, இப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம் வரும் நமக்குள்ளே. ஸோ அவங்களுக்காக இந்த பதிவுங்க. என்னென்னா நாம் remainder Alaram, நினைவூட்டல் Alaram, இதை வந்து Alaram செட் பண்ணிக்கிங்க. கரெக்ட் டைமுக்கு உங்களை எழுப்பி விட்டுரும். சில பேர் அலாரத்தை செட் பண்ணிவிட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிட்டு தூங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா? ஏன் வந்து இந்த பதிவை நான் போடுறேன்னா, இது வந்து மழை காலத்தில் சோம்பேறித்தனன்றது வரும், அதனால தான் சொல்கிறேன். Remainder Alaram, நினைவூட்டல் Alaram. ஸோ இந்த டைமிங்க்கு நாம் ஒரு இன்டர்வியூக்கு போகணும், பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும். இந்த டைமிங்க்கு பஸ்ஸு வரும், அதான் மிஸ் பண்ணிடக்கூடாது. கிட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போவாங்க. ஸோ இயர்லியாக பஞ்சுவாலிட்டியாக ஏஞ்சால் தான் நம்ம சீக்கிரம் வந்து ட்ராவல் பண்ணிட்டு போக முடியும். அவசர அவசரமாக போனால் என்ன ஆகும்? அவசர அவசரமாக டைம் ஆயிடுச்சுன்னு போனால் என்ன ஆகும்? பதட்டம் தான் வரும். அதாவது 9 o'clock ஸ்கூல்னால் நீங்கள் 8:45, 50க்குள்ளே நீங்கள் 10 மினிட்ஸ் முன்னாடியே வந்து ரீச் ஆகிடணும். அப்போ தான் உங்களுக்கு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு நாள் லேட் ஆச்சுன்னு வச்சுங்க, பறக்க பறக்க வேலை செய்வோம் இல்லையா, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். பதட்டத்தில் என்ன வேணாலும் ஆகலாம். ஒரு விமன் வந்து ஒரு குக் பண்ணிகிட்ருக்காங்க, திடீர்னு அவங்க எந்திருக்கலைன்னா அந்த வீட்டில் சாப்பாடே யாருக்கும் கிடையாது அப்படின்ற ஒரு கண்டிஷனில் அவசர அவசரமாக பண்ணும்போது ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நடக்கும். அதுதான் விஷயம். மைண்டு பீஸ்ஃபுல்லாக எந்த ஒரு விஷயத்தையாக இருந்தாலும் நம்ம செய்யணும், பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும். தென் remainder Alaram, நினைவூட்டல் Alaram.
எல்லார் கையிலையுமே வந்து செல்ஃபோன் இருக்குது, பட்டன் ஃபோன்ஸ் இருக்குது, தென் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இப்போ அலாரமே வாங்கி வச்சுக்கிறாங்க வீட்டில். ஸோ அந்த மாதிரி இருக்குது. எழுப்பி விடுறதுக்கு நினைவூட்டல், இது உங்களை எழுப்பி விடும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும். Remainder Alaram பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு Share பண்ணுறேன். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். See you later. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது.